இந்த வீடியோவில் vinayagar chathurthi எப்படி வந்தது என்பதை பற்றியும் அவரது படைப்பு பற்றியும் புராண கதையின் அடிப்படையில் பார்ப்போம். கஜமுகாசூரனை சம்ஹாரம் செய்ததால் vinayagar chathurthi கொண்டாடப்படுகிறது என்று கூறப்படுகிறது. முன்னொரு காலத்துல மாகதர் என்ற முனிவருக்கும் விபுதை என்ற அரக்கிக்கும் மகனாக பிறந்தவன் கஜமுகாசூரன் என்ற அசுரன். அசுரகுருவாகிய சுக்ராச்சாரியார் போதனைப்படி சிவபெருமானின் திருநாமத்தை சூடிக்கொண்டே பல ஆண்டுகள் கடுமையான தவம் இருந்தான். அவனது தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவன் மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ கொல்ல முடியாத அளவிற்கு வரம் வேண்டும் என்று கேட்டு பெற்றார். வஞ்சக எதிரிகளின் சூழ்ச்சியால் ஒருவேளை எனக்கு மரணம் நேரிட்டால் எனக்கு இன்னொரு பிறவி கிடைக்கக்கூடாது என்றும் வேண்டினான். அவனது வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் கேட்ட வரத்தை கொடுத்தார். வரம் பல பெற்றமையால் தேவர்களை பல வழிகளில் துன்புறுத்தி வந்தான். மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ யாரும் கொல்ல முடியாதபடி கஜமுகாசூரன் வரம் பெற்றிருந்ததால் தேவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறினர். எனவே அனைத்து தேவர்களும் ஒன்றாக கூடி சிவபெருமானிடம் சரணடைந்தனர். தேவமைந்தன் அவதாரம் செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த சிவபெருமான் அதற்கான வேலைகளை தொடங்கினார். பார்வதிக்கு அழகான பிள்ளை வேண்டும் என்று ஆசை தோன்றியது. அதற்காக ஒரு படத்தை உருவகமாக வரைந்தாள். ஆனால் அந்த படம் கை தவறி தும்பிக்கையுடைய பிள்ளையாக மாறியது. எல்லாம் நன்மைக்கே என்று பார்வதியிடம் கூறினார் சிவன். தனக்கு காவலாக இருந்த நந்தி சிவனுக்கு விசுவாசமாக இருந்ததால் தனக்கான ஒரு பிள்ளையை மஞ்சளை பிடித்து வைத்து உருவாக்கி உயிர் கொடுத்தாள் பார்வதி. அந்த பிள்ளை சிவபெருமானையே வீட்டிற்கு உள்ளே விடாமல் தடுக்கவே கோபம் கொண்ட சிவபெருமான் அந்த பிள்ளையின் தலையை தனது சூலாயுதத்தால் கொய்தார். மகனின் தலை வெட்டப்பட்டதை கண்ட பார்வதி கலங்கி தனது கணவர் சிவபெருமான் மீது கோபம் கொண்டார். பிள்ளையை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சிவபெருமானின் ஆணைப்படி தேவர்கள் வடக்கு பக்கம் சென்று அங்கு முதலில் தென்பட்டது யானைதான். அந்த யானையின் தலையை வெட்டி எடுத்து வந்து தலையில்லாமல் இருந்த குழந்தையின் தலையில் ஒட்ட வைத்தனர். ஆவணி மாத சதுர்த்தி நாளில் இந்த சம்பவம் நடைபெற்றது. பார்வதி படமாக வரைந்த ஓவியம் நிஜத்தில் உண்மையானது. யானை முகத்தோடும் மனித உடலோடும் இருந்த விநாயகரை அசுரன் கஜமுகாசூரனை வதம் செய்ய அனுப்பி வைத்தார் சிவபெருமான். விநாயகருக்கும் கஜமுகாசூரனுக்கும் கடும் போர் நடந்தது. விநாயகர் தமது அம்புகளால் கஜமுகா அசுரனின் படைகளையும் தேர்களையும் மற்றும் ஆயுதங்களையும் நொடியில் அழித்தார். ஆனால் அவரது ஆயுதங்களால் அந்த அரக்கனை கொல்ல முடியவில்லை. அப்போது சிவபெருமான் ஆயுதங்களால் கொல்ல முடியாது என்று கூறவே விநாயகர் சற்றும் தாமதிக்காமல் தனது வலது தந்தத்தினை முறித்தெடுத்தார். கஜமுகனின் மீது வீசினார். பல்லாயிரம் கணக்கான சூரியனின் ஆற்றலுடன் கஜமுகனை தாக்கியது. நிலை குலைந்து விழுந்த அரக்கன் ஒரு முன்சூராக மாறி பிள்ளையாரை கொல்ல வந்தான். பிள்ளையார் தனது ஞானக்கண்ணால் அவனை நோக்கினார். உண்மை அறிவு பெற்ற முன்சூறு பிள்ளையாரின் பாதங்களில் விழுந்தது. பிள்ளையார் அன்புடன் அதனை வாகனமாக அருளினார். இதன் மூலம் அனைவரும் சுபிட்சம் பெற்றனர். அன்று முதல் ஆவணி மாதம் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. vinayagar chathurthi நாளில் பிள்ளையாரை வழிபட்டால் தீராத வினைகளும் தீரும். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு லைக் செய்து நம்ம சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.